குடும்பத்தை பத்தி பேசுறதை விட்டுட்டு தான் குடும்பத்தை முதல்ல திரும்பி பார்த்தா நல்லா இருக்கும். சரி விடுங்க, நமக்கு எதுக்கு அடுத்த குடும்பத்து பிரச்சனை? எல்லாரும் நல்லா இருந்தா சரிதான். நம்மளையும் ஏதோ ஒரு பாசம் தடுக்குதுதான். தருமபுரி மாவட்டத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முப்பெரும் விழா நடந்திருக்கு. நல்ல விஷயம்தான். அந்த விழாவுல மாண்புமிகு அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டார். அதுவும் நல்ல விஷயம்தான். ஒரு கட்சியினுடைய விழாவுல மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டாங்கன்னா அந்த கட்சியை பற்றி ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து பேசுவாங்க. அந்த கட்சியினுடைய தலைவரை பற்றி ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து பேசுவாங்க. இவர் வானத்தை வில்லா வளைப்பாரு, இவரு மணலை கயிறா திரிப்பாரு அப்படின்னு ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து பேசுவாங்க. இதுதான் இத்தனை ஆண்டு காலமா நடந்துட்டு இருக்கு. ஆனால் மாண்புமிகு அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மேடையில போய் பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி பேச வேண்டிய காரணம் என்ன? முதல்ல அது தேவையே இல்லையே. நீ விசிகாவுடைய மேடையில விசிகாவை புகழ்ந்து பேசுங்க, தப்பு கிடையாது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி பேச வேண்டிய காரணம் என்ன? இத்தனை ஆண்டு காலமா திமுக ஒரு ஃபார்முலா வகுத்து வச்சிருக்குது. விசிகாவும் பாமகவும் அடிச்சுக்கிட்டே இருக்கணும், இந்த ரெண்டு சமுதாயம் ஒன்னாயிடவே கூடாது, அதுவும் தேர்தல் நேரத்துல இவங்க உங்களை பரபரப்பாவே வச்சுக்கிட்டு இருக்கணும். அது எத்தனை குடும்பம் கேஸ் வாங்கினா என்ன, எத்தனை பேர் அடிச்சு செத்துக்கிட்டா என்ன, நம்ம அதிகாரத்துக்கு வந்தோம்னு திமுக ஒரு ஃபார்முலா வச்சிருக்குது. அதை MRK Panneerselvam அவர்களும் பின்பற்றுவார்னு இத்தனை நாளா நான் நினைக்கல. ஒரு தமிழ் சமூகத்தில் பிறந்தவர், அவரும் இந்த ரெண்டு சமுதாயமும் அடிச்சுக்கணும் தான் நினைக்கிறாருன்னு நான் சத்தியமா நினைக்கிறேன். மாண்புமிகு MR Krishnamurthy அவர்கள், MRK அவருடைய தகப்பனார் ஐயா இளைய பெருமாள் அவரோடு கைகோர்த்துக்கிட்டு இந்த இரண்டு சமுதாயமும் ஒன்னா இருக்கணும்னு பாடுபட்டார். மதிப்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் என்ன நினைக்கிறாங்க? இந்த ரெண்டு சமுதாயமும் அடிச்சுக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறாங்களா? எவன் எப்படி போனா என்ன, நம்ம பதவியில இருந்தா போதும்னு நினைக்கிறாங்களா? நேத்து அரசியலுக்கு வந்தவர்கள் கூட இப்படி பேச மாட்டாங்கங்க. ஆனால் சுமார் 60 ஆண்டு காலமாக மூன்றாவது தலைமுறையாக இந்த மண் உங்களை அமைச்சராக்கி அழகு பார்த்திருக்கு, உங்க அப்பாவை எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்திருக்கு. நாளைக்கு உங்க பிள்ளையும் எந்த நம்பிக்கையில தேர்தல் நிக்க வைக்க போறீங்க? நீ மூன்று தலைமுறையாக அரசியல் இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு கட்சியினுடைய மேடையில இன்னொரு கட்சியை பற்றி, அதுவும் அவங்க குடும்பத்தை பத்தி பேசுறது என்பது நாகரிகமா? இங்க உங்களுக்கு பாமக பத்தி விசிகா மேடையில பேசித்தான் ஆகணும். பாமக பத்தி கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி பேசுறாதான் அங்க 4 பேர் விசாரிப்பான், 4 பேர் கை தட்டுவான், நாளைக்கு நம்ம உங்களுக்கு ஓட்டு போடுவான். ஆனா வன்னியர்களுக்கெல்லாம் அதெல்லாம் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற நினப்பு நினைக்காதீங்க. உங்களுக்கு பாமக பத்தி தான் பேசணுமா? அந்த மாதிரில பேசியிருக்க வேண்டியதானே. குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில, உங்களுடைய குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில தான் கடந்த 5 ஆண்டுகள் அதிகமான சமூக பதட்டங்கள் இருந்திருக்கு, சாதிய மோதல்கள் இருந்திருக்கு. ஒரு வன்னியரை அம்பலவாணம்பேட்டையில 15க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் உள்ளிட்டவர்கள் தாக்குனாங்களே, அதை பெருமையா பேச வேண்டியதான அந்த மேடையில. சேர்க்கம்பாளையத்துல 2 வன்னியர்களையும் ஒரு நாடாரையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட நபர்கள் தாக்குனாங்களே, பேச வேண்டியதுதானே.
நீங்க ஜிடி நாயுடு மேம்பாலத்துக்கே பேர் வைக்கிறீங்க. உங்க தொகுதியில நாயுடு மஹால்னு பேர் வைக்க கூடாதுன்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள் பிரச்சனை பண்ணாங்களே, அதை பெருமையா அந்த மேடையில பேச வேண்டியதானே? அதையெல்லாம் பெருமையா பேச வேண்டியதானாங்க? அதையெல்லாம் பெருமையாக அந்த மேடையில பேசியிருந்தீங்கன்னா கை தட்டுவாங்களா? விசிலடிப்பாங்களா? பாமக பத்தி நக்கல் பண்ணா கிண்டல் பண்ணா கை தட்டுவாங்க, விசாரிப்பாங்க. நாளைக்கு உங்களுக்கு தேர்தல்ல இங்கதான் ஓட்டு கேட்டு வரணும். அன்னைக்கு எதையும் வன்னியர்கள் மறக்க மாட்டாங்க. ஒவ்வொரு கிராமத்திலும் பாதிக்கப்பட்டவர் இருக்கிறான், ஒருத்தர் கிராமத்திலும் பாதிக்கப்பட்டவர் இருக்கலாம். நீங்க அன்னைக்கு சொல்லலாம், நானும் உங்க சாதிகாரன் தான், உங்க சொந்தக்காரன் தான், ஓட்டு போடுங்க அப்படின்னு. நாங்க உங்க சாதிகாரங்க தான், உங்க சொந்தக்காரங்க தான். அன்னைக்கு அமலவாரம்பேட்டையில பிரச்சனை பண்ணாங்களே, அன்னைக்கு சேர்க்கமாலயத்துல பிரச்சனை பண்ணாங்களே, எங்க போனீங்க அப்படின்னு அவங்க திருப்பி கேட்பாங்க. உங்களை சுற்றி உள்ளவர்கள் நீ உங்கள்கிட்ட சொல்லி இருந்திருக்கலாம், நம்ம எவ்வளவு வேணாலும் பணம் கொடுத்து இந்த வாட்டி ஜெயிச்சிடலாம், 1000 2000 தூக்கி போட்டா வன்னியர்கள் ஓட்டு போட்டு விடுவாங்க, சாதி பாசத்துல ஓட்டு போட்டு விடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாட்டி அது நடக்காது, இந்த வாட்டி அது நடக்காது. இந்த தேர்தல் உங்களுக்கு மிக முக்கியமான தேர்தல், மனசுல வச்சுக்க. உங்களுக்கு மிக முக்கியமான தேர்தல், அடுத்த தலைமுறைக்கு மிக முக்கியமான தேர்தல். தயவு செய்து வன்னியர்களை பகைத்துக் கொண்டு அரசியல் ஆதாயம் தேட நீங்களும் நினைக்காதீர்கள், நீங்களும் நினைக்காதீங்க. அல்ல உங்களுக்கு அந்த குடும்ப பிரச்சனை பத்தி தான் பேசணும்னு ஆவலோட இருந்துச்சுன்னா, மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, மாண்புமிகு அமைச்சர் KKSSR குடும்பத்துல பிரச்சனை இருந்துச்சு. அவருடைய பையன் ஜெயலலிதா கட்சிக்கெல்லாம் போயிட்டு திரும்பி இப்ப வந்துட்டார். மறைந்த மாண்புமிகு அமைச்சர் பரிதியில அவருடைய குடும்பத்துல கூட பிரச்சனை இருந்துச்சு. திருச்சி சிவா குடும்பத்துல பிரச்சனை இருக்கு. இவ்வளவு 1008 பிரச்சனை இருக்கு. முதல்ல உங்க கட்சி குடும்பத்துக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கட்சி குடும்ப பிரச்சனையை பத்தி பேசலாம்.